Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நவக்கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான கிரகம் அப்படின்ட்டு நிறைய கிரகம் சொல்லப்படும். அதில் சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய ஒரு சில கிரகங்கள் இருக்குது. அந்த சுபக்கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றமானது அனைத்து ராசிகள்லையுமே பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த தாக்கத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே கரெக்டாக தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால அந்த தாக்கத்தை பற்றி ஜோதிடர்கள் ரொம்ப தெளிவாக கவனித்து கணிச்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ சுபக்கிரகத்தில் ஒரு கிரகத்துடைய தாக்கமானது வரப்போகுது. அந்த தாக்கமானது இப்போ பயங்கரமாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறுமா. அந்த தலைவிதி மாறுறதை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தலைவிதியை ஜோதிடர்கள் கணிச்சு சொன்னாங்க. அந்த சொன்ன விஷயங்களை தான் நான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் மேஷ ராசியிலேருந்து விருச்சிக ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணேன். விருச்சிக ராசிக்கு அடுத்து இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு தலைவிதி இனி எப்படி மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆவணி மாதத்தில் ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி ஆவணி மூணு அன்னைக்கு திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி வந்தது. இந்த பௌர்ணமி வந்ததுக்கு பிறகு அடுத்தடுத்து கிரகமாற்றங்கள் வருங்க. அந்த கிரகமாற்றங்களை இப்போ முதன்மை கிரகமாற்றமாக இந்த சுபக்கிரக மாற்றமானது வந்திருக்கு. வேற எந்த கிரகமும் கிடையாது, சுக்கிரன் தாங்க மாறுறாரு. சுக்கிரன்னா சுக்கிரன் மாற கிடையாது, சுக்கிரனுடைய நட்சத்திர பயிற்சி நடந்திருக்கு. சுக்கிர பயிற்சி ஓகே, சுக்கிரனுடைய நட்சத்திர பயிற்சி என்ன செய்யும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சுக்கிரனுடைய நட்சத்திர பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சி. ஆவணி பௌர்ணமிக்கு பிறகு அடுத்தது ஒரு சில தினங்கள்லேயே இந்த பயிற்சி வர்றதுனால இதனுடைய தாக்கம் ரொம்பவே வந்து பயங்கரமாக இருக்கும். இதில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்றமும் இருக்குது இறக்கமும் இருக்குது. அதனால் நம்மளோட ராசிக்கு ஏற்ற இறக்கமான பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்க வேண்டியது அவசியம். சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த பயிற்சியை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரனுடைய நட்சத்திர பயிற்சி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. இதனால் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே நிதி நிலைமையில உயர்வு ஏற்பட போகுது. உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிதி நிலையில உயர்வு ஏற்பட போகுதா இல்லையா என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாக கருதப்படுபவர் வேற யாரும் கிடையாது, இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் சுபன் சொன்னல, அது எப்படின்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி தான். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், செழிப்பு, காதல் ஆகியவற்றுக்கு காரணியாக திகழ்கிறாரு. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவதோடு பதினோரு நாட்களில் நட்சத்திரத்தையும் மாற்றுவார். இப்படி சுக்கிரனுடைய நிலையில மாற்றம் ஏற்படும் போது அதன் தாக்கமானது அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். தற்போது சுக்கிரன் சிம்ம ராசியில பயணித்து வராரு. இந்நிலையில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சுக்கிரன் உத்தர நட்சத்திரத்துக்கு செல்றாரு. இந்த நட்சத்திரத்தில் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் ரெண்டாம் தேதி வரையும் இருக்க போகிறாரு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் உத்தர நட்சத்திரமானது பன்னெண்டாவது நட்சத்திரம். இந்த உத்தர நட்சத்திரத்துடைய அதிபதி சூரியன். இந்த சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு சுக்கிரன் செல்வதனால இதன் தாக்கம் அனைத்து ராசிகள்லையுமே காணப்படும். அதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்க போதா, சுக்கிரன் உத்தர நட்சத்திரத்துக்கு செல்றதுனால உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து விலாவரியாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான முழு தாள்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்து பயன்பெறுங்க. அதே போல் இந்த டைம் ஆவணியுடைய பௌர்ணமி அன்னைக்கும் மிக சிறப்பான பல சம்பவங்களானது நடந்தது. ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு ஆவணி அவிட்டமும் வந்தது. ஆவணி அவிட்டம், ரக்ஷாபந்தம் இதெல்லாம் சேர்ந்து கொண்டாடப்பட்டது. இந்த ஆவணி அவிட்டங்கிறது ரொம்ப முக்கியமான அவிட்டமாக கருதப்படுது. இந்த ஆவணி அவிட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாருமே வந்து பூணூல் வந்து போடுவாங்க. அதுவும் ஆண்கள் வந்து ரொம்ப ஒரு விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாள்னா அது இந்த நாளை வந்து சொல்லலாம். இந்த ஆவணி அவிட்டத்தில் ஒரு நட்சத்திர அதிபதி வந்து மாறுறாரு. அந்த நட்சத்திர அதிபதி வந்து அவிட்ட நட்சத்திரத்திலேருந்து உத்தர நட்சத்திரத்துக்கு வராரு. அப்போ இந்த ஒரு இடைப்பட்ட டைமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப அபூர்வமான டைமாக கருதப்படுது. ஆக மொத்தம் இந்த மாதிரி பலவிதமான கிரக மாற்றங்கள் ஏற்படுறதுனால உங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாகவே என்ன நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால் தனுசு ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. பிறருக்கு நல்வழி காட்டக்கூடிய மனம் கொண்ட உங்களுக்கு இந்த சுக்கிர நட்சத்திர பயிற்சிக்கு பிறகு அதிர்ஷ்டமான நாட்கள் வர மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. பாகிஸ்தானத்திற்கு சூரியன் பயிற்சியாகி ஆட்சி பெறதுனால கடந்த நெருக்கடி காணாம போகும். பெரியோருடைய ஆதரவு, தெய்வ அனுகூலம் உங்களுக்கு உண்டாகும். கேது கேந்திர பலம் பெற்று ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைப்பதோடு ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பும் வரும். தன குடும்பஸ்தானத்திற்கு குருவுடைய ஒன்பதாம் பார்வை வந்து உண்டாகிறதுனால குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை குருவோடு இணைந்து சஞ்சாரிக்கிறாரு.
அதனால நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அப்புறம் வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக வரும். உடலை வாட்டி கொண்டிருக்கக்கூடிய நோய் விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டிங்கன்னா நினைத்ததை சாதிக்க முடியும். புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும், புதிய சொத்து சேரும். மாணவர்கள் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லது. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த நாட்கள் வந்து இதற்கேற்ப இப்போ நான் சொன்ன இந்த பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக தனுசு ராசி பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உலக அறிவும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பெற்று வளர்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நட்சத்திர மாற்றத்துக்கு பிறகு யோகமான நாட்களாக அமையும். நட்சத்திரநாதன் சுக்கிரன் பாகிஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாரு. இதனால் எதிர்பார்ப்பு நிறைவேறும், அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும், பொன்பொருள் சேர்க்க உண்டாகும். ஆறாவது இடத்துல உங்க பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் குருவோடு இணைந்து ஆகஸ்ட் இருபத்தாறு வரையும் சஞ்சரிப்பார். இது குரு மங்கள யோகத்தை உண்டாக்கி உங்க நிலையில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் உங்களுக்கு நீங்கும். உங்க ஆற்றல் அதிகரிக்கும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. உடல்நிலையில ஏற்பட்ட பாதிப்பு குறையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்துல சுப செயல் நடப்பதற்கு அறிகுறிகள் தோன்றும். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு முதல் குருவுடைய பார்வை தொடர்ந்து உங்க நிலையை பாதுகாக்கும். குடும்பத்துல ஒற்றுமையை உண்டாக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவை வழங்கும். செய்து வரக்கூடிய தொழில் லாபத்தை ஏற்படுத்தும். பார்த்து வரக்கூடிய உத்தியோகத்துல விரும்பிய மாற்றம் உண்டாகும். அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகள் நிலையில முன்னேற்றம் உண்டாகும். மாணவர்கள் படிப்புல கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் இப்படி தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க. அடுத்ததா உத்திராட ஒன்னாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, புத்தி சாதுரியம் கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த நடக்கக்கூடிய நட்சத்திர பயிற்சிக்கு பிறகு நன்மைகள் இருந்ததாக இருக்கும். சூரியனுடைய அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஞ்சாரம் செய்கிறதுனால இனி நிறைய நெருக்கடிகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நீங்கும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிறைய பயங்கரமான சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி வரக்கூடிய நாட்கள் இருக்கும். ஸோ உங்கள் திறமைகள் வெளிப்படும். எதிர்பார்ப்போடு மேற்கொள்ளக்கூடிய வேலைகளில் லாபம் உண்டாகும். அரசு வழியில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். விஐபிகள் தொடர்பு தெய்வ அருளும் உங்கள் நிலையை உயர்த்தும். செவ்வாயின் சுக்கிரனும் உங்கள் நிலையில உயர்வை ஏற்படுத்துவார். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் பலம் இழந்து பின் வாங்குவாங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர் விலகி செல்வாங்க.
வழக்கு விவகாரம் சாதகமாகும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். தைரியமும் துணிச்சலும் உண்டாகி நினைத்ததை சாதிக்க முடியும். உங்கள் ராசிநாதன் குருவுடைய பார்வைகளால் தொழில், உத்தியோக, வியாபாரம் போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். ஒரு சிலர் புதிய சொத்து, வாகனம் என்று வாங்குவீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். எத்தனை பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வரும். விவசாயிகளுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் கவனம் தோன்றும். ஸோ இந்த மாதிரிலாம் பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கான நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஸோ ஆக மொத்தம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. அவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.